தமிழ்நாட்டில் 39 லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகளை கொடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு. 59 லட்சம் வீடுகளுக்கு இலவச கழிப்பிடம் 12,500 ரூபாய் மதிப்பில் கொடுத்திருக்கிறது மத்திய பாஜக அரசு. 22 லட்சம் விவசாயிகளுக்கு வருஷா வருஷம் 6000 ரூபாய் கொடுக்கிறது தமிழ்நாட்டில் மத்திய பாஜக அரசு. 2500 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மூட்டை யூரியாவை வாங்கி 266 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் கொடுக்கிறது, இந்தியா முழுமையும் கொடுக்கிறது மத்திய பாஜக அரசு. முத்ரா வங்கி கடன், செக்யூரிட்டி இல்லாத கடன் தமிழ்நாட்டில் மட்டும் 2 கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் கூட 2-3 கடன் வாங்கியிருக்கலாம், வாங்கிட்டு வாங்கிட்டு திருப்பி கட்டிக்கலாம். மொத்தத்தில் 2 கோடி கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய திமுக காரன் தான் வாங்கியிருக்கான். இது மத்திய அரசு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஊராட்சி உங்களுடைய வளர்ச்சிக்கு நிதி கொடுக்கிறது மத்திய அரசு. 1 லட்சம் கோடியை தாண்டிய நிதி ஒவ்வொரு வருஷத்துக்கும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது. அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துறது மத்திய அரசு. அதுல எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படின்னுக்கிட்டு சம்பாதிச்சு வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறது, ஊழல் வழக்குகளை இந்த திமுக அரசாங்கம்.